இந்த போஸ்ட் எதுக்காக வேண்டி அப்படின்னா, நம்ம ஃபஸ்ட்டு வீடியோவில் சொல்லியிருந்தோம் நம்ம ஒரு பிராண்ட் ஆகணும் அப்படின்ட்டு. அந்த பிராண்ட் ஆகிறதுக்காக வேண்டி நம்மளோட ப்ராடக்டை ட்ரையல் கொடுத்து செக் பண்ணுவோம் அப்படின்ட்டு ஒரு 15 டேஸ் சேலஞ்ச் எடுத்திருந்தோம். அந்த சேலஞ்ச் இன்னையோட லாஸ்ட் டே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. 15 டேஸில் மோஸ்ட்லி நம்மளுக்கு பாசிட்டிவ் ரிவ்யூ தான் கிடச்சிருந்துச்சு. ஆனால் ஃபாலோவர்ஸ் ஆகிய உங்கள்கிட்ட நான் எதுவுமே கேட்க முடியல. அதுக்காக வேண்டி தான் இந்த போஸ்ட்டு, போல் போஸ்ட்டு. அதாவது சிகரத்தை நோக்கிய பயணத்தை தொடரலாமா அப்படின்ட்டு ஒரு கொஸ்டின் மார்க்கும், அதுக்கு கீழே தொடரலாம் அப்படின்னும், அதுக்கு பி ஆப்ஷனில் தொடர வேண்டாம்னு இருக்கும். நீங்கள் நம்ம தொடரலாம் நம்மளோட பயணத்தை அப்படின்னா ஆப்ஷன் ஏவை நீங்கள் கிளிக் பண்ணிக்கிட்டு உங்களோட ஆதரவை தாங்க. இல்லை தொடர வேண்டாம் அப்படின்னா ஆப்ஷன் பியை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு அதை கரெக்டாக சொல்லி, இதை நான் எப்படி எடுத்துக்குவேன்னா உங்களோட ரிவ்யூவை எடுத்துக்கிடுவேன். இதுக்கான ரிசல்ட்டை எப்போ கொடுப்போம் அப்படின்னா இன்னையிலேருந்து ஒரு 7 டேஸ்க்கு நம்ம இதை மானிட்டர் பண்ணுவோம், நம்மளோட ரிசல்ட் எப்படி வருது அப்படின்ட்டு. இதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பிராண்ட் ஆகிறதா இல்லை வேணாமா அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட தான் ஒப்படைச்சிட்டேன். நீங்கள் தான் அதுக்கான